ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ஐநா மனிதாபிமான உதவிகள் குழுவின் தலைவர் மார்டின் கிரிப்ஸ் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அவர், மூன்று மாதங்கள் முடிந்துவிட்டன. காசா மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமாகிவிட்டது. மனிதாபிமான உதவிகளை செய்ய செல்வோருக்கும் இருபது லட்சம் மக்களுக்கு உதவுவதும் பெரும் சவாலாக உள்ளது. இதுவரை ஐநா உதவிக்குழுவைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த போர் தொடங்கியிருக்கவே கூடாது. இப்போது இதனை முடிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. உடனடியாக போரை நிறுத்த வேண்டும். காசா மக்களுக்கு மட்டுமல்ல, இனிவரும் சந்ததிகளை மனதில் கொண்டும் போரை நிறுத்த முற்பட வேண்டும். இந்த தொண்ணூறு நாட்களும் நரக நாட்களே. நடந்தவை எல்லாமே மனிதாபிமானத்தின் மீதான தாக்குதல்கள் மட்டுமே. அனைத்து தரப்புகளையும் ஒருங்கிணைத்து சர்வதேச சட்டத்தின் கீழ் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். அப்பாவி பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களின் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அனைத்து பிணை கைதிகளும் நிபந்தனைகளின்றி விடுவிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.